அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. நம்மளில் நிறைய பேர்த்துக்கு பெரும்பான்மையான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கடன் பிரச்சனை மற்றும் பண தேவை. அதாவது பணம் வந்து நமக்கு தேவைக்கு கிடச்சிச்சு, தேவைக்கு அதிகமாக கிடச்சிச்சு அப்படின்னாவே கடனை அடைச்சி முடிச்சுட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து நம்மளால் வாழ முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது இன்னைக்கு நம்முடைய அந்த ரெண்டு தேவைகளையுமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு நாளுக்குமே தனி சிறப்பு உண்டு. ஏன்னா ஒவ்வொரு நாள்லையும் வரக்கூடிய நட்சத்திரங்கள், திதிகள் மற்றும் அவற்றின் சேர்க்கை அப்படிங்கிறத பொறுத்து அந்த நாளை வந்து சிறப்பானதாக காண்பிக்கப்படுது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு என்ன அப்படி ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ரொம்ப ஸ்பெஷலானதுன்னு பார்க்கும்போது புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. புதன் பகவான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. மேலும் பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் புதன்கிழமை நாள் அப்படின்னா கண்ணை மூடிட்டு வந்து நீங்கள் செய்யலாம். அந்த நாளில் நீங்கள் வேற எதையுமே வந்து பார்க்க தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த நாளுங்கும் போது புதன்கிழமை. அந்த நாளுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக நமக்கு இன்று சுவாதி நட்சத்திரம் இருக்குது. இந்த சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராகுவுடைய நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் இந்த நட்சத்திரத்துக்கு வழிபாட்டிற்குரிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது லக்ஷ்மி நரசிம்மரை சொல்லலாம். புதன்கிழமை லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யும் போதே நம்முடைய கடன் பிரச்சனையை வந்து தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அவருடைய வழிபாட்டிற்கு உகந்த இந்த சுவாதி நட்சத்திரமும் இந்த புதன்கிழமையும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த சுவாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நேற்று இரவு 11 மணி 1 நிமிடங்களுக்கு தொடங்கி இன்று இரவு 12 மணி 48 நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதாவது இந்த நாள் முழுமையுமே நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இந்த சுவாதி நட்சத்திரம் எந்த கிழமையில வந்தாலுமே நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது இந்த புதன்கிழமை வந்திருக்கிறது ரொம்பவுமே அதிர்ஷ்டம் அப்படின்னே வந்து சொல்லலாம். மகாவிஷ்ணு அவதாரங்கள்லேயே நான்காவது அவதாரமாக வர்றது தான் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் அவதாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். யாரெல்லாம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க, அதாவது ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா, அந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரமாட்டோமா, கழுத்தை நெரிக்குது, உயிர் போகிற அளவுக்கு தொல்லையாக இருக்குது அப்படின்னு தினம் தினம் இந்த வேதனை அனுபவிக்கிறீங்க பாருங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு புதன்கிழமை நாளில் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யலாம். மேலும் தூங்கும்போது கெட்ட கெட்ட கனவுகளாக வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வழிபாடு செய்யலாம். மேலும் குடும்பத்தில் ஏதாவது கெட்ட கெட்டதாக நடந்துக்கிட்டே இருக்குது, யாரோ செய்வினை வச்சிருக்கலாம்னு நினைக்கிறோம், பில்லி சூனியம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அந்த பயம் நீங்குவதற்காக வழிபாடு செய்யலாம்.
சரி, அவருக்குரிய நாளில் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். இதுக்கு நீங்கள் சுத்தமாக இருந்தீங்க அப்படிங்கும்போது வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஏதேனும் ஒரு நிவேதனத்தை வச்சு நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மர் படம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு துளசி இலை வச்சு அலங்காரம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா உங்கள் ஊரில் வந்துட்டு பெருமாள் கோவில் இருக்குது, இல்லை லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே சென்று நீங்கள் இன்றைக்கி வழிபாடு செய்யும்போது கடன் பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாகவே மீண்டு வருவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். சரி, இதெல்லாம் வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டில் வழிபாடு செய்கிறது, கோயிலில் வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாமல் இருக்கிறாங்க இல்லையா? அதாவது இன்றைக்கி வீட்டில் வந்து அசைவம் செஞ்சுட்டோம், சாப்பிட்டுட்டோம், மேலும் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறோம், நாங்கள் ஊரில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களாம் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான முறையை வந்து சொல்கிறேன். இதை செய்வதன் மூலமாக ஒரே நேரத்திலேயே உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீரும், பணமும் வந்து சேரும். இந்த சுவாதி நட்சத்திரத்தை செல்ஃப் கோயிங் ஸ்டார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது சுயம்பா வந்துட்டு வரது, அதாவது தன்னுடைய இதை வந்து அதுவே வந்து மாற்றிக்கிறது, தனித்தன்மை வாய்ந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இதனுடைய சிம்பல்ல தான் நான் உங்களுக்கு இப்போ வந்து வரைஞ்சு காட்ட போகிறேன். இதை வந்து நீங்கள் உங்களுடைய இடது கையில் வரைஞ்சிக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இதை வரைவதற்கு நீங்கள் சிவப்பு நிறம் இல்லைன்னா பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்திக்கோங்க. ஒரு சின்ன கோலம் மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் எந்த நேரத்துலையும் எந்த இடத்துல இருந்தாலும் ஈஸியாகவே உங்களுடைய கையில் வந்து வரைஞ்சிக்கலாம். எப்போவெல்லாம் சுவாதி நட்சத்திரம் வருதோ அந்த சமயத்துக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் சொல்லிடுறேன். அந்த நாளில் கண்டிப்பாக வந்து இந்த ஸ்டாரானது உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து இன்னொரு பணவசிய முறையும் நான் சொல்லி கொடுத்துட்றேன். நீங்கள் ரெண்டையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இல்லை எங்களால் ஏதாவது ஒன்று தான் செய்ய முடியும் அப்படின்னா தாராளமாக வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒன்றை செஞ்சுக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த கோடும் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு நீங்கள் சதுர வடிவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த பேப்பரில் ஒரு வளையலை வச்சோ இல்லை மூடியை வச்சோ ஒரு வட்டம் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த சர்க்கிளை நம்ம எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். எந்த ஒரு கேப்பும் இல்லாத மாதிரி பார்த்து வரைஞ்சிக்கோங்க. இதை வரையறதுக்கு நீங்கள் க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் பயன்படுத்துறது அற்புதமான பலனை கொடுக்கும். ஏன்னா பச்சை நிறம் அப்படிங்கிறது மணி அட்ராக்ஷனுக்கு பெரிதளவில் உதவக்கூடியது. மேலும் இன்று புதன்கிழமையாக இருக்கிறதுனால புதன் பகவானுக்கு உரிய பச்சை நிறத்தை பயன்படுத்தும் போது அதி அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த சர்க்கிளில் நான் சொல்கிறத சொல்கிற மாதிரியே நீங்கள் இதே மாதிரியே வந்துட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு நான் காட்டுறேன். இந்த சர்க்கிளினுடைய நடுவில், அதாவது அதனுடைய மையத்தில் வந்துட்டு இந்த நம்பர் வந்து எழுதுங்க, 897. 897ங்கிறது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறோம். எதுக்காக இந்த நம்பர் பயன்படுத்துகிறோன்னா, இப்போ யாருக்காவது உடனடி பண தேவை இருக்குது, எனக்கு இப்போவே வந்து பணம் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த 897 பயன்படுத்தும் போது ஏதாவது ஒரு ரூபத்தில் உடனடியாக பணம் வந்து அவங்கள சேரும். நிறைய சகோதரிகள் நம்ம சேனலை பார்த்துட்டு செஞ்சு அவங்களுக்கு அமௌண்ட் வந்து கிடச்சிருக்குது. அவங்க ஹாப்பியாக எனக்கு மெசேஜும் வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதனால் இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அந்த நம்பருக்கு கீழே ஆட் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு கவுண்ட்டு ஆட் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு கவுண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் எழுதணும். அதுக்கு கீழே வந்துட்டு நீங்கள் 520 அப்படிங்கிற மணி அட்ராக்ஷன் நம்பரையும் நீங்கள் எழுதிக்கணும். முதல்ல 897 எழுதணும், அதுக்கு கீழே ஆட் கவுண்ட்டுன்னு எழுதணும், அதுக்கு கீழே 520 அப்படின்னு வந்து எழுதணும். இப்போ நீங்கள் எழுதுனீங்க பார்த்தீங்களா, இதை சுற்றியும் நீங்கள் வந்து ஒரு சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது ஏற்கனவே ஒரு சர்க்கிள்குள்ளே தான் நம்ம இதை எழுதியிருக்கிறோம். இப்போ நம்ம எழுதுனதை சுற்றியும் ஒரு சின்னதாக சர்க்கிள் வந்து போட்டுக்கணும். இப்போ இந்த சர்க்கிளுக்கு வெளியில் நான் சொல்கிற இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. 1, 122, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, 5, 701, அதுக்கு கீழே 199, 621, 147. இது எப்படி கமா போட்டிருக்கிறோமோ, எங்கே ஸ்பேஸ் விட்டுருக்கணும் அதே மாதிரி வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போ அந்த சர்க்கிளுக்கு கீழே வந்துட்டு ஃபைண்ட், FIND find, ஒரு ஹைஃபன் போட்டுக்கோங்க. டிவைன், DIVINE divine, ஒரு ஹைஃபன் போட்டுக்கோங்க. கவுண்ட், COUNT count, ஒரு ஹைஃபன் போட்டுட்டு ON on. Find divine count on. இதில் எழுதியிருக்கிற ஒவ்வொரு நம்பருமே பார்த்திங்கன்னா மணி அட்ராக்ஷன் நம்பர் அப்படின்னே சொல்லலாம். யாருக்கெல்லாம் வந்து பணம் வந்து கையில் தங்கலை, இல்லை தேவைக்கு கிடைக்க மாட்டேங்குது, ஒரு அவசர தேவைக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இந்த நம்பர்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இது ஒன்று உங்களுடைய பர்ஸில் இருந்துச்சு அப்படின்னாவே போதும், அற்புதமான மாற்றங்கள் உங்களுடைய பணவரவில் வந்து ஏற்படும். ஏதாவது ஒரு ரூபத்தில் தேவைக்கு உங்களுக்கு பணமும் கிடைக்கும். பணம் வந்து எப்போவுமே பர்ஸில் ததும்ப ததும்ப இருக்கும். செலவானாலும் 2 மடங்காக திரும்ப வரும். மேலும் இதில் பயன்படுத்தி இருக்கிற அந்த சுவிட்ச் வேர்டு, அதாவது ஆட் கவுண்ட் அப்படிங்கிறது, ஃபைண்ட் டிவைன் கவுண்ட் ஆன் இப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பணவரவுக்கான சுவிட்ச் வேர்டு அப்படின்னே சொல்லலாம். ஒரு மந்திர வார்த்தை அப்படின்னே சொல்லலாம். எப்போவெல்லாம் உங்களால் சொல்ல முடியுமோ அப்போல்லாம் இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லும் போதும் அப்போதெல்லாம் பண வரவில் அதிரடியான மாற்றங்கள் நிகழும். ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக வந்து பணம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இதை சக்தி சேர்க்கும் விதமாக இதில் ஒரு 5 வெந்தயத்தை வந்து நம்ம சேர்த்த போகிறோம். புதன் பகவானுக்கு உகந்தது அப்படின்னு பார்க்கும்போது இந்த வெந்தயத்தை வந்து சொல்லலாம். இந்த வெந்தயத்தை வச்சு பணவரவுக்கான பரிகாரம் நிறைய நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையாக இருக்குது, சுவாதி நட்சத்திரமும் இருக்குது. மேலும் பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷன் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் நம்ம இந்த இடத்துல வந்து எழுதியிருக்கிறோம். இதுக்கு அதிக சக்தி ஊட்டும் விதமாக வெந்தயத்தையும் நம்ம இதில் வைக்கும்போது இதனுடைய சக்தி 2 மடங்காக கூடும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வெந்தயத்துக்கு பணவசிய சக்தி அப்படிங்கிறது அதிக அளவில் உண்டு. இதை சும்மா 4-5 உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கும் இடத்துல போட்டு வச்சிங்கன்னாவே பணம் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி பணத்தை பெருக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் அதிசக்தி வாய்ந்த இந்த எண்களோடையும் சுவிட்ச் வேர்டோடையும் இந்த வெந்தயத்தை சேர்த்தும் போது இதனுடைய சக்தி பல மடங்காக பெருகும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பேப்பரை உங்களுடைய பர்ஸில் வைக்கிறீங்க இல்லையா, கூடவே வந்து இந்த 5 வெந்தயத்தையும் நீங்கள் வச்சுடுங்க. எத்தனை நாள் இந்த பேப்பர் வந்து இப்படியே இருக்கணும், வெந்தயம் இப்படியே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து வாசம் போகும் வரைக்கும் அப்படியே இருந்துட்டு போட்டோம். அதன் பிறகு ஒரு நாளில் இதை நீங்கள் தூக்கி பறவைகளுக்கோ இல்லை எறும்புகளுக்கோ போட்டுட்டு ஒரு புதன்கிழமை நாளாக பார்த்து திரும்ப ஒரு 4-5 வெந்தயத்தை எடுத்து உங்களுடைய பர்ஸில் வந்து போட்டுக்கோங்க. இந்த பேப்பரை நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. எப்போவாவது கிழிஞ்சிடுச்சு இல்லை டேமேஜ் ஆகிடுச்சு அப்படிங்கும்போது இதை விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிட்டு இதனுடைய சாம்பலை வெளியில் ஊதி விட்டுருங்க. மறுபடியும் இன்னொரு நாள் இதையவே வந்து நீங்கள் எழுதி உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை நீங்கள் மற்ற நாட்களில் செய்யும் போதும் அதி அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னாலுமே ஒரு சிறப்பு வாய்ந்த நாளில் செய்யும் போது இன்னும் சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்று இரவு 12 மணிக்குள்ளேயே இது செய்வதற்கான முயற்சியை செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.